Tamil Nadu அரசினுடைய தொல்லியல் துறை சமீப காலங்களில் கண்டறிந்த அறிவியல் ஆய்வுகள் பற்றிய பன்னாட்டு கருத்தரங்கம் மூன்று நாட்கள் நடைபெறும் பன்னாட்டு கருத்தரங்கம் என்பது நேற்று, இன்று, நாளை மூன்று நாட்கள் மதுரையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். அதுக்கு காரணம், கடந்த சில ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே நடைபெறுகிற தொல்லியல் ஆய்வுகளும் அதில் கிடைத்திருக்கிற அறிவியல் பூர்வமான உண்மைகளும் இந்திய வரலாற்றையே மறுபரிசீலனை செய்கிற புதிய சான்றுகளை முன்வைத்திருக்கிறது. அப்படி கண்டறியப்பட்டிருக்கிற சுமார் நூற்றி இருபத்தி நாலு அறிவியல் கால கணக்கீடுகளை கொண்டு பட்டியலிடப்பட்டு அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த பன்னாட்டு கருத்தரங்கம் என்பது நடைபெறுகிறது. அதாவது கால கணக்கீடு, மரபணு ஆய்வு, உணவு பழக்கம், தொல் தாவரவியல், தொல் விலங்கியல், தொல் புவியியல் போன்ற பல தளங்களில் நடைபெற்றிருக்கிற புதிய ஆய்வு கண்டுபிடிப்புகள், அந்த கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் நூற்றி இருபத்தி நாலு கால கணக்கீடுகள் என்பது மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சான்றுகளையெல்லாம் பட்டியலிட்டு தொகுத்து நூல்களாக வெளியிட்டு அதன் அடிப்படையில் சர்வதேசிய கருத்தரங்கம், பன்னாட்டு ஆய்வாளர்கள் பங்கெடுக்கிற கருத்தரங்கம் என்பது இன்றைக்கு மதுரையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை பொறுத்தவரை அத்திரப்பாக்கம், அங்கே பதினேழு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள், அடையாளங்கள் என்பது கிடைத்திருக்கிறது. இது உலகத்தில் மனித சமூக பரவலாக்கத்தினுடைய கோட்பாட்டின் மீது மிக முக்கியமான கேள்வியை எழுப்பியுள்ளது. அதே போல இன்றைக்கு சிவகளையில் இரும்பு பயன்பாட்டினுடைய காலமாக ஐயாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு பயன்பாடு இருந்தது என்ற உண்மை என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இது இரும்பு பயன்பாடு என்பது வடக்கே இருந்துதான் தெற்கேயும் கிழக்கே இருந்துதான் மேற்கேயும் பரவியது என்ற கோட்பாட்டை மறு ஆய்வுக்கு உட்படுத்துகிறது. அதே போல இன்றைக்கு கிடைத்திருக்கிற மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள், கீழடி உள்ளிட்ட தமிழ்நாட்டில் பானையிலே கிடைத்திருக்கிற சுமார் பதினையாயிரம் குறியீடுகள் சிந்துவெளி நாகரிகத்திலே கிடைத்திருக்கிற குறியீடுகளுக்கு தொண்ணூறு சதவீதம் ஒத்துப்போகிறது. இது மிக முக்கியமான வரலாறு சார்ந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டிலே கிடைத்திருக்கிற சிவகளையில் கிடைத்திருக்கிற தமிழ் எழுத்து என்பது ஏறக்குறைய மூவாயிரம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டு பழமையானதாக மண்ணடுக்கிலே கிடைத்திருப்பதை மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது எழுத்தும் எழுத்து சார்ந்த நகர நாகரீகமும் எங்கே இருந்து துவங்கியது, எது பழமையானது என்பதற்கான புதிய ஆவணங்களை என்பது வந்து உருவாக்கியிருக்கிறது. இப்படி தொல் பழங்காலம், அதிலே இருந்து சம் வேளாண் சமூகத்திற்குள்ளே தமிழ்நாடு நுழைந்ததற்கான காலம், அதைத்தான் இன்றைக்கு ஆதிச்சநல்லூர் உள்ளிட்ட சிவகலை உள்ளிட்ட இடங்களிலே கிடைத்திருக்கிற ஆய்வு என்பது நமக்கு மெய்ப்பித்திருக்கிறது. அங்கே கிடைத்திருக்கிற நெல்மணி என்பது நன்சை புன்சை விவசாயத்தை, வேளாண்மையை தமிழகம் எவ்வளவு பழமையான காலத்திற்குள் அந்த வேளாண் முறைக்குள் போனது என்பதற்கான ஆய்வை சொல்லுகிறது. அதற்கு அடுத்து குறியீடுகள், அதற்கடுத்து எழுத்துருவாக்கம், நாகரீகம், இவையெல்லாம் இந்திய துணைக்கண்டத்தின் மிக பழமையான பண்பாட்டின் அடையாளமாக தமிழ் சமூகம் இருக்கிறது என்பதற்கான புதிய தரவுகளை கடந்த சில ஆண்டுகளாக, நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசினுடைய தொல்லியல் துறை நிகழ்த்தியிருக்கிற ஆய்வுகளின் மூலம் நூற்றி இருபத்தி நாலு புதிய கண்டுபிடிப்புகள், கால கணக்கீடுகள் மெய்ப்பிக்கப்பட்டு அது உலக அறிவு சமூகத்திற்கு முன்னால் வைக்கப்படுகிற திருநாளாக இன்றைய நாட்களில் இந்த கருத்தரங்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதே நேரத்தில் ஒன்றிய அரசு, நமக்கு தெரியும், கீழடியினுடைய அகழாய்வு முடிவை இன்றைக்கு வரை வெளியிட மறுக்கிறது. அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்திருக்கிற அகழாய்வு முடிவு என்னவென்பதை தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் இருட்டடிப்பு செய்கிற வேலையை ஒன்றிய அரசு செய்கிறது. இன்றைக்கு வரை அந்த அகழாய்வு முடிவு வெளியாகவில்லை. அதற்கு மாறாக துவாரகையில் இன்றைக்கு ஏஎஸ்ஐ அகழாய்வு நடத்துகிறது. இன்னொரு பக்கம் ஹரியானாவில் சிந்து நதியை கண்டுபிடிப்போம் என்று சொல்லி அகழாய்வு நடத்தி கொண்டிருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு கடந்த திங்கட்கிழமை ஏஎஸ்ஐ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பு என்னவென்றால், உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கிற ஜகத் கிராமம் ஜகத்கிராம் என்ற இடத்தில் பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்பு அஸ்வமேத யாகம் நடந்ததாக சொல்லப்படுகிற இடம், எனவே அங்கே நாங்கள் அகழாய்வை துவக்குகிறோம் என்று கடந்த திங்கட்கிழமை ஏஎஸ்ஐ அறிவித்திருக்கிறது.
அதாவது பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்பு அஸ்வமேத யாகம் நடந்ததாக சொல்லப்படுகிற ஜெகத்கிராம் என்ற இடத்தில் உத்தரகாண்டில் நாங்கள் அகழாய்வை துவக்குகிறோம் என்று சொல்லுகிற ஏஎஸ்ஐ, துவாரகையில் அகழாய்வை நடத்துகிற ஏஎஸ்ஐ, உத் ஹரியானாவில் சிந்து நதியை கண்டுபிடிப்போம் என்று சொல்லுகிற ஏஎஸ்ஐ தமிழ்நாட்டின் கீழடி அகழாய்வின் முடிவை வெளியிட மறுப்பது ஏன் என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். நூற்றி இருபத்தி நாலு புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு இந்திய வரலாற்றை மறு ஆய்வுக்கு உட்படுத்துகிற தமிழ்நாட்டின் செழுமையான வரலாற்றை நாங்கள் இன்றைக்கு உலகத்துக்கு முன்னால் வைக்கிறோம். நம்முடைய பிரச்சனை என்பது இன்றைக்கு புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகளை வைத்துக்கொண்டு மூர்க்கர்களோடு விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அறிவியல் சான்றுகளை வைத்துக்கொண்டு எந்த அறிவியல் மனப்பான்மையும் இல்லாத பழமைவாதிகளோடு நாம் போரிட வேண்டியிருக்கிறது. இன்றைய காலம் அந்த காலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இவ்வளவு புதிய கண்டுபிடிப்புகளின் மூலம் நாம் இந்திய வரலாற்றின் செழுமையான ஆய்வை உலக அரங்கத்திற்கு முன்னால் வைக்கிறோம். அந்த வகையில் இந்த கருத்தரங்கம் என்பது மிக மிக முக்கியமான கருத்தரங்கம் என்பதையும், இந்த கண்டுபிடிப்புகள் வெளியிலே வர வேண்டும், இந்த கண்டுபிடிப்புகளை ஏஎஸ்ஐ தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும். இந்தியாவில் இவ்வளவு வளமான வரலாற்று நிலமான தமிழ்நாட்டில் இந்திய தொல்லியல் துறை ஒரு அகழாய்வை கூட இன்றைக்கு செய்யவில்லை. செய்யப்பட்ட அகழாய்வின் முடிய அகழாய்வு முடிவுகளையும் வெளியிட மறுப்பது கடும் கண்டனத்துக்குரியது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் நாற்பது வருஷமா அகழாய்வு நடத்தலை. அகழாய்வு நடத்த நடத்தப்பட்ட கீழடியின் முடிவை ஒன்றிய அரசு வெளியிட மறுக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு தொல்லியல் துறை கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து அகழாய்வை செய்து நூற்றி இருபத்தி நாலு கண்டுபிடிப்பை உலக வரலாற்று அரங்கத்துக்கு முன்னால் வைக்கிறது. இதுதான் நாம் செய்ய வேண்டியது. நாம் அறிவியல் சான்றுகளை அவர்களுக்கு முன்னால் வைக்கிறோம். பிரச்சனை அறி அறிவுபூர்வமான விவாதத்தை மூடர்களோடு நடத்த வேண்டியிருக்கிறது. புதிய கண்டுபிடிப்புகளை பழமைவாதிகளோடு நடத்த வேண்டியிருக்கிறது. அதுதான் பிரச்சனை. வானிலே செயற்கைக்கோள் ஏவி விட்டு சாதனை என்று சொன்னால் இல்லை, வானிலே முன்னால் விண்வெளிக்கு முதலிலே போனது அனுமார் என்று நாடாளுமன்றத்தில் பேசுகிற கூட்டமாக இந்த கூட்டம் இருக்கிறது. புராணங்கள் நம்பிக்கைகள் என்பது வேறு, அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்புகள் என்பது வேறு. எனவே தான் இந்த நூத்தி இருபத்தி நாலு புதிய கால கணக்கீடுகளை வைத்து நாங்கள் பேசுகிறோம். உலகத்தில் மனித பரவலாக்கம் நிகழ்ந்த கோட்பாட்டின் மீது, இரும்பு காலத்தின் மீது, குறியீடுகள் உருவான காலத்தின் மீது, எழுத்துக்கள் உருவாகி நகர நாகரிகம் உருவான காலத்தின் மீது எங்களது கண்டுபிடிப்புகள் எல்லாம் இதோ இருக்கிறது, இதை பற்றி நீங்கள் பேசுங்கள் என்று சொல்கிறோம். அவர்கள் அதை பற்றி பேசாமல் அஸ்வமேத யாகை நடந்ததாக சொல்லப்படுகிற இடத்திலே நாங்கள் அகழாய்வு செய்வோம் என்று நேற்றைக்கு முன்தினம் ஏஎஸ்ஐ அறிவித்திருக்கிறது.
அவரும் எஸ்டிமேஷன் நடந்த காலங்கள் முழுக்க பேசி இன்னைக்கு அது முழுக்க டாக்குமெண்ட் ஆயிருக்கு. அப்படி இருந்தாலும் டெமோக்ராட்டிக்காக அதை ஏன் அக்செப்ட் பண்ணிக்கல? என்ன சிக்கல் உங்களுக்கு வரப்போகுது? ஏன் காலத்தை ஏன் அதை மாற்ற சொல்றாங்க, ஏன் அந்த கான்செப்டை மாற்ற சொல்றாங்கன்னு?
இல்லை ஒன் இல்லை அந்த ஏன் அந்த கான்செப்டை மாற்ற சொல்றாங்கன்னா, அவர்கள் சொல்லுகிற தத்துவம் இந்தியாவின் ஆதி அறிவு என்பது வேதத்தில் இருக்கிறது, வேத பண்பாடு தான் இந்திய பண்பாடு, வேத நாகரிகம் தான் இந்திய நாகரிகம் என்பது பாஜக ஆர்எஸ்எஸ் கூட்டம் சொல்லுகிற கருத்து. ஆனால் வேதங்கள் உருவாவதற்கு முன்பே, வேதங்கள் உருவாக சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே செழித்தோங்கிய நாகரிகம் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. ஐயாயிரத்தி எழுநூறு ஆண்டுக்கு முன்பு இரும்பு பயன்பாடு சிவகலையில் இருந்திருக்கிறது, தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. நாலாயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட எழுத்துக்கள் இங்கே கிடைத்திருக்கிறது. எனவே நீங்கள் சொல்லுகிற பண்பாட்டுக்கு முந்தைய காலத்திலேயே செழித்தோங்கிய பண்பாட்டு நிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். எனவே தான் ஒரு அறிக்கை இவ்வளவு பேசுகிற மோடி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றார், என்னென்னமோ பேசுறார். கீழடி அகழாய்வு முடிவை வெளியிடுவேன் என்று சொல்ல மோடி தயாரா என்ற கேள்வியை நாங்கள் கேட்கிறோம். ஒவ்வொரு எம்பிக்கும் ஒரு பதில் சொல்றாங்க. நாடாளுமன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட பதில் அமர்நாத் ராமகிருஷ்ணனின் அறிக்கை என்ன என்றால், நாங்கள் அவரை திருத்தி எழுத சொல்லியிருக்கிறோம் என்று எனக்கு ஒரு பதில் சொல்கிறார்கள். மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் அதை மறு ஆய்வு செய்கிறோம் என்று ஒரு பதில் சொல்கிறார். மரியாதைக்குரிய வேறொரு ராஜ்யசபாவிற்கு வேறொரு பதில் சொல்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதில். திட்டமிட்டு செய்கிற இருட்டடிப்பை ஒன்றிய அரசு செய்கிறது. உண்மை வெளியில் வந்தா இந்த உண்மையின் அடிப்படையில் வரலாறு மறு கால பட்டியல் செய்யப்படும், மறு நிர்மாணம் செய்யப்படும். அதாவது வந்து முதல் நகர நாகரிகம் சிந்து சிந்துவெளி நகர நாகரிகம். சரி, சிந்துவெளியில இருக்கிற குறியீடும் கீழடியில இருக்கிற குறியீடும் கொடுமணலில் கிடைத்திருக்கிற குறியீடும் தொண்ணூறு சதவீதம் ஒன்று போல் இருக்கிறது என்பதை இப்ப நாம நிரூபிச்சிருக்கிறோம். இதை பற்றி ஏஎஸ்ஐ என்ன சொல்லுகிறது அப்படின்னா, சிந்துவெளி நாகரிகத்தில் முதல் நகர நாகரிகம் உருவான காலத்தில் தென்னிந்தியாவில் நகர நாகரிகம் உருவாகிவிட்டது என்பதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னா இடையில வேத பண்பாடு என்ற பண்பாட்டுக்கே இடம் கிடையாது. வேத காலம் என்பது இதற்கு பின்னால் வந்த காலமாக மாறுகிறது. இதை அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். கீழடி அகழாய்வு முடிவு என்பது வெறும் ஒரு ஆய்வு முடிவல்ல, அறிவியல் பூர்வமான வரலாற்றின் மிக முக்கியமான திருப்பு முனை. இந்த திருப்பு முனையை அதிகாரத்தில் நின்று கொண்டு இவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். அதிகாரத்தில் நின்று கொண்டு அறிவை பணிய வைக்க முடியாது. மோடி பிரதமராக இருக்கலாம், பதினாலு ஆண்டு பிரதமராக இருக்கலாம், ஆனால் சூரியன் எழுகிற திசை மேற்கு என்று அரசியல் சட்டம் போட்டால் உடனே எல்லாரும் நான் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அறிவியல் உண்மை என்பது வேறு. உங்கள் அதிகாரத்துக்கு அறிவியல் உண்மை ஒருபோதும் அடிபணியாது.
இல்லை, சட்டசபை தேர்தல் வந்த உடனே தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் பண்பாடு இதெல்லாம் நிறைய ஞாபகத்துக்கு வரும். ஆனால் தமிழ்நாட்டின் வரலாறு ஞாபகத்துக்கு வராது, கீழடி ஞாபகத்துக்கு வராது, கீழடியினுடைய அகழாய்வு ஞாபகத்துக்கு வராது. தமிழ்நாட்டில் இங்கே வந்து இன்னைக்கு அறிவிக்கிறார்ல, தமிழ்நாட்டில் பத்து இடத்துல நாங்கள் அகழாய்வு நடத்துவோம் என்று அறிவிக்க தயாரா? தமிழ்நாட்டு மண்ணுக்குள் நுழைந்தாலே உங்கள் வரலாற்றுக்கு எதிரான உண்மைதான் வெளிவரும். எனவே தான் அதை மறைப்பதற்கு அவர்கள் தங்களது எல்லா முயற்சிகளையும் செய்கிறார்கள். நன்றி.